ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 19வது வசனம். தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தி ஆவான், வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையினால் நிறைந்திருப்பான். அப்போ தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி ஆவான். தன் நிலம்னா நம்மளுடைய இருதயம். நம்ம இருதயம் எப்போதுமே பயிரிடப்பட்டு கொண்டே இருக்கிற ஒரு நல்ல விளை நிலமா இருந்தா மட்டும்தான் நமக்கு தொடர்ந்து ஆகாரம் கிடைக்கும். எப்படி நமக்கு டெய்லி லைஃபுக்கு பணம் நம்மளுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி இருதயமாகிய நிலம் பண்படுத்தப்பட்டு இருந்தா மட்டும்தான் அந்த நிலத்துல நல்ல விதைகள் விழுந்து வளர்ந்து முளைக்க முடியும். நீங்க வயல் வச்சிருக்கிறவங்கெல்லாம் உழவடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ரிப்பீட்டடா அந்த ப்ராசஸை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இந்த மழை பெஞ்ச உடனே சிறு சிறு புல்லு, சின்ன சின்ன செடிகள் இதெல்லாம் முளைக்கும் பாத்தீங்களா? அந்த செடி வளர்ந்து அதுல இருக்கிற விதை திரும்ப விழுத்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மழை பெஞ்சு கொஞ்சம் அந்த பச்சை பசேர்னு கொஞ்சம் வளர ஆரம்பிச்சு அது அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு முன்னாடியே உழவடிச்சிருவாங்க. இப்படி தொடர்ந்து அடிக்க அடிக்க தான் அந்த செடியிலிருந்து விழுகிற விதைகள் விழாதபடி அந்த நிலத்தை காப்பாற்றுவாங்க. அப்போ நம்ம இருதயமாகிய நிலமும் அப்படிதான். நம்ம இருதயத்துல எவ்வளவோ கசப்பு, பாவ எண்ணங்கள், குப்பைகள் எல்லாம் நிறைய இருக்கு. ஒரு நாள்ல எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பேக்ல கட்டி நம்ம தூர தூக்கி போட முடியாது. அது எண்ணங்கள், சிந்தனைகள் நம்ம ஆத்மாவோட கலந்து இருக்கு. அப்ப என்ன செய்யணும்? தொடர்ந்து நல்ல பழக்கங்கள் செய்கிறது மூலமா, தொடர்ந்து நம்மளை ஆவிக்குரிய காரியங்கள்ல ஈடுபடுத்தி கொண்டே இருக்கிறதன் மூலமா நம்ம என்ன செய்யலாம்? இந்த பாவ எண்ணங்கள், பாவ பழக்கங்கள் நம்மளுக்குள்ள திரும்ப முளைக்காதபடி அதை என்ன செய்ய முடியும்? பண்படுத்த முடியும். அதுக்கு நம்ம பைபிள் படிக்கிறது போல, ப்ரேயர் பண்றது போல, நம்ம ஆலயத்துக்கு போறது போல நம்மளையும் என்கேஜ்டா வச்சிருக்கணும். சில நேர சிந்தனைகள் என்ன செய்யும்? நம்மளை வந்து பழைய காரியத்தையே சிந்தித்து கொண்டே இருக்க வைக்கும், நம்மளை முன்னேறவே விடாது. அப்ப என்ன செய்யணும்? நம்ம சிந்தனை அந்த காரியத்தை யோசிக்காதபடி நம்ம சிந்தனையை என்ன செய்யணும்? வேறு பக்கம் திருப்பணும். சிலர் பைபிள்ல ரொம்ப பிரியமா இருப்பாங்க, அதனால அதை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். சிலருக்கு வேற ஏதாவது ஒரு காரியத்துல ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜென்சி இருக்கதான் செய்யும். ஏன்னா அவங்களால வெறும் வேதத்தை வாசிச்சு அந்த டீப் மெடிடேஷனுக்குள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அவங்க வீட்டு சூழ்நிலையா இருக்கலாம், இல்ல அவங்க இருதயம் ரொம்ப கொந்தளிப்புல இருக்கலாம். அப்ப என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு படிக்கிற காரியமோ, இல்ல ஏதாவது ஒரு வேலை காரியமோ, இல்ல வேற ஏதாவது வீட்டு காரியமோ, ஏதாவது ஒண்ணு செஞ்சு நம்மளை என்கேஜ்டா நம்ம பழைய சிந்தனைக்குள்ள போகாதபடி நம் நிலம் பயிரிடப்பட்ட நிலமா இருக்கணும். ஏன்னா ஏன் நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறது வந்து ரொம்ப நல்ல பழக்கம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க சில நல்ல விதைகள் இருதயத்துல விழுந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த நல்ல விதைகள் விழ விழ அந்த தீய விதைகள் வளரவோ இல்ல அது கனி கொடுக்கவோ கூடாதபடி நம்ம இன்னும் அதிக அதிகமாக நம்ம நிலத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனாலதான் அதிகப்படியான புத்தகங்கள் வாசிங்க அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கும் கர்த்தர் இந்த வேதத்தை ஏன் கைப்பாடா எழுதி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, வாசிக்கிறது அவ்வளவு நல்லது இருதயத்துக்கு. வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அதன்படி நடக்கிறவனும் தான் போட்டிருக்கு. அதை பார்த்து நம்ம என்ன செய்யறோம், வாசிக்கிறோம். அப்போ இந்த பார்வைக்கு, இந்த கேட்கிறதற்கு, இந்த நாவுக்கு மூணுக்குமே ஒரு தொடர்பு இருக்கு. இது மூன்றின் வழியாக நம்ம இருதயத்திற்குள்ள போறது, நம்ம இருதயத்தை விட்டு திரும்ப எடுக்கிறது ரொம்ப கடினம். நம்ம ஒரு காரியத்தை பார்க்கறதன் மூலமாக, சில வார்த்தைகள் பேசுறது மூலமாக, சிலர் சொல்றதை கேட்கறதன் மூலமாக நம்ம இருதய நிலத்துல நிறைய விதைகள் விழுது. அப்போ கர்த்தர் நம்ம கிட்ட என்ன சொல்றாரு, உன் இருதயமாகிய நிலத்தை பயிரிடு, அதை ஆகாரத்தால அப்பதான் திருப்தியாக முடியும். அப்ப விளைச்சல் உள்ள விதைகளால என்ன செய்யணும், நம் நிலத்தை பயிரிடணும். இதனாலதான் நிறைய சத்திய வசனங்களை வாசிக்கணும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வசனத்தை மனப்பாடம் பண்ணணும், இல்ல திரும்ப திரும்ப வாசிக்கணும், இல்ல ஆவிக்குரிய நிறைய புத்தகங்கள் வாசிக்கணும், இல்ல மைண்டை கர்த்தருக்குள்ள, அதாவது ஆவிக்குரிய அதே சமயம் உலக காரியங்களையும் கற்றுக் கொடுக்கிற நிறைய புத்தகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட புத்தகங்கள்லாம் வாசிச்சு என்ன செய்யணும், நம்ம சிந்தனையை எப்போதும் நல்ல பயிரிடுகிற ஒரு சிந்தனையா நம்ம வைக்கும் போது மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆகாரத்தால திருப்தி அடைய முடியும். இல்லை அப்படின்னா நான் வெறும் ஜெபம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருப்பேன், நான் சர்ச்சுக்கு மட்டும் போவேன் அப்படின்ட்டு நம்ம ஒரே காரியத்துல என்னைக்குமே ஸ்டக்காகி நிற்கவே கூடாது. நம்மளை ஒவ்வொரு காரியத்திலும் நம்மளை ஒவ்வொரு அடியா நம்ம முன்னேற்ற பாதையில நடத்தி கொண்டே போகிறதற்கு நம் நிலம் பயிரிடப்பட்டு கொண்டே இருக்கணும். எப்படி நான் இந்த நிலத்தை பத்தி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேனோ, அப்படியே இருதயமாகிய நிலம் உழவடிக்கப்பட்டு கொண்டே இருந்தா மட்டும்தான் நல்ல விதைகள் செழிப்பா வளர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா நிலத்தினுடைய எல்லா சத்துக்களும் இந்த தீய விதைகளுக்கே போயிடும். வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான். அப்படி இல்லை நான் செய்யறது கரெக்டு, கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு நம்ம இருக்க கூடாதுங்கிறதுக்காக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை இது. உங்க நிலத்தை பயிரிட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்க கையில ஒரு புத்தகம் இருக்கட்டும், அதை வாசிச்சுக்கிட்டே இருங்க. உங்களை ஏதாவது ஒரு ஸ்கில்லில் அப்கிரேட் பண்ணுங்க. இல்லை உங்க வேலை ஸ்தலத்தோடைய காரியத்துல கூட நீங்க வேற ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுங்க. உங்களை எந்த அளவுக்கு நீங்க நல்ல விதைகளால உங்க இருதயத்தை நிறைக்கிறீங்களோ, தீய விதைகள் வளர்றதற்கான வாய்ப்புகள் குறைக்கப்படுகிறதோ, அப்பந்தான் உங்க நிலத்திலிருந்து ஆகாரம் கிடைக்கும். அந்த ஆகாரத்துல நீங்க திருப்தி அடைய முடியும். God bless you.